ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலி 2 வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய most favourite heroine is back. Yes, actress Pavithra Janani. ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி சின்ன சின்ன ரோல்ஸ்ல இருந்து சப்போர்ட்டிங் ரோல்ஸ்ல இருந்து அப்புறம் ஃபைனலி ஹீரோயினா வந்து விஜய் டிவியில் 2 பிளாக் பஸ்டர் சீரியல்ஸ் கொடுத்தாங்க பேக் டு பேக். ஈரமான ரோஜாவே சீசன் 1, அதுக்கப்புறம் தென்றல் வந்து என்னை தொடும். 2 சீரியலுக்குமே அவ்வளோ ஃபேன் பேஸ் இருந்தாங்க. அதுலயுமே அவங்களுடைய ஆக்டிங் வேற லெவல். நம்ம எல்லாரும் டிவிஇடிக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றோம். அபியா வந்து 2 இயர்ஸ் நம்ம எல்லாரையும் அவ்வளோ சூப்பராக என்டர்டெயின் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல்ல இருந்தே ஒரு குட்டி பிரேக் மாதிரி எடுத்துட்டு அவங்க பிக் பாஸ்மே வந்து என்ட்ரு ஆனாங்க. லாஸ்ட் சீசன்ல சீசன் 8ல ஃபைனல்ஸ் வரைக்குமே போயிட்டு எல்லார் மனசுலயும் ஒரு ஸ்ட்ராங்கான இடத்த பிடிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் டிவிஇடி ஃபேன்ஸ், என்னுடைய ஃபாலோவர்ஸ்லாம் நிறைய பேர் நம்ம டிவிஇடி ஃபேன்ஸ் தான். எப்போ பவி அண்ட் வினோத் பாபு வந்து ரீ என்ட்ரி கொடுக்க போறாங்க சீரியல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனக்குமே எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்காமே இருக்கே அப்படின்னு தான் இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட 2023 இதே சேம் மந்த்ல தான் சீரியல் வந்து எண்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். 2 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பவியோடைய நியூ ப்ராஜெக்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. எஸ், இந்த முறை சீரியல் கிடையாது, வெப் சீரிஸ் பண்றாங்க. ஆக்சுவலாக இப்போ நிறைய பேர் வந்து வெப் சீரிஸ்ல தான் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. அவ்வளோ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவும் அமையுது நிறைய பேருக்கு. அண்ட் இந்த சீரீஸ் பற்றி சொல்லணும்னா நம்ம பவி மெயின் லீடாக பண்ணுறாங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் டைமான்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து அவங்கள போலீஸ் யூனிஃபார்மில் பார்க்குறேன். அண்ட் இந்த சீரீஸோடைய டைட்டில் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேகை. ஒரு கிரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் சீரீஸாக இருக்க போகுது. இதில் நிறைய சீனியர் ஆக்ட்ரஸுமே இருக்காங்க. ஆக்ட்ரஸ் வினோதினி மேம் இருக்காங்கன்னு பார்த்தேன். அண்ட் இன்னும் சிலருமே நமக்கு பரிச்சயமான ஃபேஸஸ்லாம் இருக்காங்க. அண்ட் இந்த சீரீஸை யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீல தவமாய் தவமிருந்த சீரியலை ப்ரொடியூஸ் பண்ண production house SS group Max அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு நினைத்தேன் வந்தாய் சீரியலை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அப்புறம் ஜி5லேயே செருப்புகள் ஜாக்கிரதை அப்படின்ற வெப் சீரிஸ்மே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு வெப் சீரிஸை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த வெப் சீரிஸ் வந்து நவம்பர்ல ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து என்ன டேட் அப்படின்றது இன்னும் ரிவீல் ஆகல. கண்டிப்பா இந்த சீரிஸ் ஒரு பிளாக் பஸ்டர் சக்சஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லார் சார்பாகவும் விஷஸ் பண்ணிக்கலாம் நம்ம பவி அண்ட் ஹோல் டீமுக்கு. பவி ஃபேன்ஸ் ஹாப்பியா எல்லாரும் வந்து இந்த குட்டி டீசர் பாத்தீங்களா, எப்படி இருந்துச்சு, யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.